வணக்கம்.
வணக்கம் சார்.
இப்ப சமீப காலமானா கடந்த பல வருடங்களாக ஒருத்தருடைய இமேஜை உடைக்கணும்னா அவரை வந்து பாடி ஷேம் பண்ணணுன்றது, அதாவது அவரோட உடலை பற்றியோ அவரோட உடல் அசைவுகளை பற்றியோ குறை சொல்லி அதிலிருந்து அதை அவரோட புகழை இறக்குறதுன்றது வந்து ஒரு ஒரு கீழ்த்தரமான ஒரு அரசியலை இப்போ பயன்படுத்திட்டு வராங்களே, இப்போ அது இப்பயும் தொடருது. அதை பற்றி உங்களோட கருத்து சொல்லுங்களேன்.
இப்படி பார்த்தீங்கன்னாக்க, தொடர்ந்து இன்னைக்கு இருக்கிற ஊடகங்கள் வந்து அதை ரொம்ப வெளிக்கொண்டு வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. தனி மனித இதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை மட்டுமே இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அரசியலை கடந்து மனித உணர்வுக்கு வந்து நம்ம ஒரு மதிப்பு அளிக்கணுன்றதுனால வந்து இப்போது இடைப்பட்ட காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னாக்க, இப்போ கேப்டன் Vijayakanth அவர்கள் மரணம் அடைந்தார். அவர் இறக்கிறதுக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னாக்கா, அவர் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாத காலத்தில் வந்து தொடர்ந்து அவரை பற்றி அவர் வந்து தண்ணி அடிச்சுட்டு ரொம்ப இப்படி நடக்கிறாரு அப்படி நடக்கிறாரு, அந்த தண்ணியில் கப்பல் விடுறவனுக்கு பேர் தான் கேப்டன், அது ரொம்ப அவதூறாலாம் பேசுனாங்க. இது மாதிரி வேலைகள் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இது இப்பவும் வருது. ஒரு சின்ன விஷயம் இருக்குது, முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா திமுகவை தான் சொல்கிறேன் நானும். தொடர்ந்து வந்து திமுக வந்து இது மாதிரிலாம் வந்து வாடகை வாய்களை வச்சு வந்து Vijayakanth அவர்களை சொன்னாங்க. மறைந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பற்றி கலைஞர் அவர்களே வந்து ஒரு மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னாக்க, இப்போ நேற்றைய தினம் நினைக்கிறேன், நேற்றைக்கு இன்னைக்கு தினம் நினைக்கிறேன், மோடி அவர்கள் வந்து அந்த நிகழ்ச்சியில் வந்து கொஞ்சம் வந்து stalin அவர்கள் தடுமாறுறாரு. அந்த இடத்துல வந்து உடனே அவர் கொஞ்சம் கை தாங்களா பிடிக்கிறாரு. அதுக்கு உடனே ஒரு ரவுண்டு கட்டாங்கப்பட்டி வந்து அதாவது தடுமாறிய stalin தாங்கி பிடித்த மோடி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு கட்டம் கட்டி போடுறாங்க. ரெண்டாவது ஏதோ ஒரு இடத்துல போயிட்டு பார்த்தீங்கன்னா மோளம் வாசிக்கிறாரு. அந்த மோளம் வாசிச்சு கொடுக்கும்போது கை உதறுதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து ரொம்ப கேவலமான செயலாக இருக்குது. இந்த சமூக ஊடகங்கள், இந்த யூடியூப் சேனல் வந்திருக்குது, அது தவிர வந்து பெரிய ஊடகங்கள் இருக்குது. இவங்கெல்லாம் வந்து இதை மாற்றி அமைச்சிக்கணும். தனி மனித ஒழுக்கத்தையோ தனி மனிதனுடைய வந்து ஒரு சில விஷயங்களை நீங்கள் வந்து பண்ணாதீங்க. உடலை பொறுத்தையோ மனதை பொறுத்தோ அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து விமர்சனம் பண்ணாதீங்க. இது வந்து தூய்மையாக இந்த அரசியல் வந்து மாறணும், மக்களுடைய மனநிலைமை மாறணும், எதிர்கால தலைமுறைக்கு வந்து நல்ல தகவல்களையும் நல்ல தலைமுறையாக உருவாக்கணுன்றது மட்டுமே வந்து இந்த ஊடகங்கள் வந்து இதில் வந்து அதாவது சொல்லுவாங்க, இந்த இந்த சமூகத்தில் நான்கு தூண்களில் ஒரு தூண் வந்து ஊடகம்னு சொல்லுவாங்க. இந்த ஊடகம் தான் வந்து இதை வந்து ரொம்ப கேவலப்படுது. இந்த கேவலமாக பணத்துக்கு வேலை செய்கிற ஊடகங்கள் வந்து இன்றைக்கி நீங்கள் செய்கிறது நாளைக்கு உங்களுக்கும் நிகழும். தயவுசெய்து இதெல்லாம் மாற்றிக்கணுன்றதை நாங்கள் வந்து இந்த சேனல் மூலமாக தெரியப்படுத்திக்கிறோம்.
ஊடகமே செய்யறது இல்லை. ஊடகம் வந்து செய்ய சொல்லி ஊடகங்களை தூண்டுறாங்க, அதனால அந்த ஊடகங்கள் செய்கிறாங்க.
சார் செய்ய சொல்கிறாங்கன்னா சுய அறிவுன்னு இருக்கணுமா இருக்கக்கூடாதா? ஊடகத்துக்கு பணம் கொடுத்தா என்ன வேணாலும் பண்ணிட்டு போயிடுவீங்களா? பணம் கொடுக்குறாங்கன்னு சொன்னால் உங்கள் வீட்டு பெட்ரூமில் நடக்கிறத வந்து ஊடகத்தில் போட்டு காட்டுவீங்களா? எத்தனையோ ஊடகங்கள் இருக்குது, எவ்வளோ பேர் யூடியூப் சேனல் நடத்துகிறோம், எவ்வளோ வேலை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ எவ்வளோ ஊடகங்கள் இருக்குது. அந்த ஒரு பெண்கள் நடந்து போகும்போது பின்னாடி பேக்கில் வந்து அது ரவுண்டு கட்டி காட்டுறது இதெல்லாம் இருக்குது இல்லை. இந்த யூடியூப் சேனல் நடத்துகிறவங்களா இருக்கட்டும், இந்த சன் டிவி பல எவ்வளோ பெரிய பெரிய ஊடகங்கள் இருக்கட்டும், எல்லார் வீட்லேயும் குடும்பம் இருக்குது, குழந்தைகள் இருக்குல்ல. இன்றைக்கி வந்து ஒரு தனி மனிதனை வந்து நீங்கள் விமர்சனம் பண்ணி கட்டம் கட்டி இந்த வேலையை பணம் கொடுக்கறனால நீங்கள் பண்ணுறீங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதே பணம் கொடுத்தா உங்கள் வீட்டில் இருக்கிற பொம்பளைங்களையோ உங்கள் வீட்டில் நடக்கிற பெட்ரூம் விஷயத்தை நீங்கள் காட்டுவீங்களா? இது வந்து சாத்தியப்படாது. இதெல்லாம் வந்து மாற்றிக்கணும். இல்லைன்னா ஒரு நல்ல அரசாங்கம் மாறும்போது நீங்களாம் ஒடுக்கப்படுவீங்க, அடக்கப்படுவீங்க. சமூக வளர்ச்சின்றது வந்து இந்த ஊடக வெளிச்சம் மட்டும் கிடையாது, சமூகத்தில் தனி மனிதன ஒழுக்கமும் தான் சேர்ந்து வருது. அதனால வந்து பணம் கொடுத்தா தான் பண்ணுவேன்றது வந்து அது தவறு இல்லை. இதெல்லாம் மாறும், அப்போ வேற வழி கிடையாது.
இல்லை,
இதுக்குன்னு வந்து சாட்டையை சொல்றதுக்கு ஒரு சில ஆளுங்க வருவாங்க.
அப்போ முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்னு நீங்கள் சொன்னீங்க.
ஆ
அப்போ வந்து திமுக வந்து இதே வாடகை வாயர்களையும் ஊடகங்களையும் பணம் கொடுத்து தான் Vijayakanth மாதிரி ஆளுங்களை பாடி ஷேம் பண்ணாங்க.
ம் ம் ஆ
அப்போ இப்போ அதே தானே இப்போ இவருக்கு நடக்குது. அப்போ வந்து அப்போ முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையுன்றது இவங்களுக்கு புரியாதா?
கண்டிப்பாக புரியுது. அவங்க புரிஞ்சிருந்தா ஏன் இந்த வேலையை பண்ணுறாங்க? இப்போ கூட தொடச்சி போட்டு தான் அதை போவாங்க. இப்போ stalin அவர்கள் வந்து தடுக்கும் போது மோடி அவர்கள் கைப்பிடிச்சி தூக்குறாரு. தூக்குற என்ன சொல்றாரு, உடனே ஒரு கமெண்ட் அங்கே போடுறாங்க, தடுமாறிய stalin கை கொடுத்து தூக்கி மோடின்றாங்க. அது அப்படியே ஒரு உள்கூத்து மாதிரி ஒன்று பேசுகிறாங்க. அந்த மேலே மடிக்கும்போது கை வந்து அதை கை இது பண்ணிட்டு போகிறாங்க. நான் என்ன கேட்குறேன், பணம் கொடுத்தா எல்லா வேலையும் செய்வீங்க ஊடகத்தில் நீங்கள் சொன்ன அந்த ஒரே ஒரு வார்த்தைக்கு நான் சொல்கிறேன். இந்த உதிரி கட்சிகள் இருக்குல்ல, திமுகவோட கூட்டணி உள்ள உதிரி கட்சிகள் எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறாங்க. சரி, இவங்களாம் நீங்கள் அந்த விமர்சனம்லாம் கேட்க அதெல்லாம் பண்ண மாட்டீங்களா? நீங்கள் இது மாதிரி பேசியது தவறு, இது மாதிரி பண்ணணும், நீங்கள் அதை பேச மாட்டீங்களா? நீங்களும் வாடகை வாய் தானே, பணத்துக்கு தானே stalin கூட போய் நிற்கிறீங்க. நான் அந்த பணத்தை வாங்கினா அந்த பணத்துக்கு கூட உண்மையாக இருக்க மாட்டீங்க. இப்போ அவர் சேகர் பாபு, அண்ணன் சேகர் பாபுலாம் இருக்கிறாரு. இந்த மழை காலத்தில் பார்க்கணுமே நீங்கள், 90% பணி முடிஞ்சிடுச்சு, அதை முடிஞ்சிடுச்சுன்னாங்க. உடனே மாற்றி மாற்றி பேசி ஊருக்குள்ளே தண்ணி வந்தது தான் மிச்சம். அது உண்மையிலேயே அதை சொல்ல இது பண்ண வேண்டியது தான். அது வந்து அவங்களுக்கு தான் அந்த வெளிச்சம், வேறு எதுவும் கிடையாது. இதெல்லாம் மாறும், அவ்வளோ. நம்ம அதை அப்படி தான் எடுத்துகிட்டு போகணும்,
நிச்சயமாக மாறணும்னு நம்ம எதிர்பார்க்குறோம்.
எதிர்பார்க்குறோம். அதே நேரத்தில் வந்து அவர் என்னதான் வந்து தவறுகள் செய்திருந்தாலும் தமிழகத்தின் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், நாங்கள் எந்த கட்சியில் இருந்தாலும் பொதுமக்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி, தனி மனித விருப்பு வெறுப்பு இருக்கக்கூடாது. எங்கள் மாநில முதல்வருக்கு ஏதாவது ஒரு இழிவு ஏற்படுத்தால் எந்த நிலையிலும் நாங்கள் எதிர்த்து அவர்களுக்கு குரல் கொடுப்போம். இதை நாங்கள் பதிவு பண்ணிக்கிறோம்.
நன்றி.
நன்றி.